ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து krishana jayanthi. ஸோ தம்பிக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தோம். அந்த விலாக் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. video வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தம்பிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஒரு 4 மணிக்கு போல் தூங்கி எந்திரிச்சான். தம்பிக்கு வந்து எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு வந்து மேக்கப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ராமம் இதெல்லாம் போட்டுட்டு அவனை அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டேன். ஏன்னா வந்து அவனுக்கு முடியல, என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் ஹீட் ஆயிருந்துச்சி. அமைதியாகவே இருந்தான். நான் வந்து அவனை வந்து ரொம்ப ஃபோர்ஸ்லாம் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் வந்து அவன் எனக்கு எந்த டைமும் இந்த மாதிரி கோஆப்ரேட் பண்ணதே கிடையாது. ஒருவேளை அவனுக்கு விவரம் தெரிஞ்சிருச்சுன்றனால அப்படி இருந்தானா என்னன்னு தெரியல. சூப்பராக கோஆப்ரேட் பண்ணான். இந்த கணேசை வந்து video எடுக்க சொன்னால் என்னை என்னென்ன சொல்கிறான்னு மட்டும் பாருங்களேன்.
கிருஷ்ணா ஐ சூப்பராக இருக்கு. இங்கே நேர்மையாக வைக்கணும், நல்லா வைக்கணும். குந்தாக்கடை வைக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா தானே வச்சிருக்கேன். நீ video எடுக்கவே வேணாம் போ.
என்னடா?
எங்க கிருஷ்ணா, அழகான கிருஷ்ணா. சீப்பு எங்க ஜெசிகா? சீப்பு எடுத்துட்டு வந்து கூட அத்தைக்கு. மோத்த காட்டு. ஒரு ஒரு அம்மா பண்ணிக்கிறேன். இந்த அழகான அழகானா இருக்காரு பாரு. காட்டு, திரும்ப வச்சு விடு. இப்போ வந்து தம்பிக்கு ஒன்று போட போறேன் அம்மா. எங்க இவனுக்கெல்லாம் வந்து இதைத்தான் போடணும். இது வந்து லிட்டில் கிருஷ்ணாவுக்கு மட்டும் போடுறது, சரியா?
இது யாருக்கு போடுறது?
லிட்டில் கிருஷ்ணாவுக்கு. ஆ கட்டு.
துடிக்கும்.
இங்கே வா வா. எப்பட்றா? பொறு பொறு, அப்படிலாம் தின்னக்கூடாது அத.
அப்படியா?
எங்க?
இதான் சோவா?
ம் ம்
இதெல்லாம் எடுக்கூடாதா?
ஆ, நானே கட்டி விடுறேன்.
அழகா இருக்கு. அதான் கரெக்டா இருக்காடா?
எங்க? சூப்பர். அந்த பக்கம் தர. நமக்கு தம்பிக்கு பிரைஸ் தருவாங்க. அம்மா உன்னை பொத்தி கூட்டு போறேன் குழு ரூம்ல. நல்லாக்கா சூப்பராக்க கறிக்கு.
தாத்தா நான் போச்சு.
தெரியல தாத்தா எங்க போகும்.
இவனை இப்படியே போயிடும்.
திரும்பப்பா. என்னையா
டயர்டா இருக்கா?
என்ன அது ஒன்றும் இல்லை. இங்கே பாரு, தம்பிக்கு பிரைஸ் தருவாங்க இப்போ. கிட்டக்கு வா.
லிட்டில் கிருஷ்ணா கிரீன் ஒண்ணே ஒன்று மேலே கிரீனை மட்டும் வச்சு விட்டா போதும். ஃபைனல் டச் இதுதான்.
வா, அப்பாட்ட போய் காட்டிட்டு வரோம். போரு, நம்ம லிட்டில் கிருஷ்ணா அவங்க பார்த்துட்டு போங்க எல்லாரும். தலை நின்றுக்கங்க.
நான் போஸ்
இவர் தான் நம்ம லிட்டில் கிருஷ்ணா.
புல்லாங்குழல பிடிச்சிக்க.
புல்லாங்குழல் வச்சுக்க.
இப்படி வச்சு
வா, வெளியே வா கணேசா.
ஏய் அரே சூப்பரா இருக்குடா.
கையில ராதையை பிடிச்சிக்க, அக்கா கையை பிடிச்சிக்க. வாங்க ரெண்டு பேரும் வாங்க.
வாடா.
சூப்பரா இருக்குடா.
டேய் வாடா.
அப்பா கிட்ட போங்க.
வாங்க வாங்க, இந்த பக்கம் வாங்க.
ஃபெயில் ஆயிடுச்சு.
சும்மா போ.
போட்டோஸ்ல எடுத்துட்டியா?
இன்னும் போட்டாலாம் எடுக்கல, இப்போதான் ரெடி பண்ணியிருக்கேன்.
Good good good.
இவரையும் எடுத்துருவோம்.
புல்லாங்குழல் வச்சுக்க. அடுத்து இவனை ஒரு பாத்து எடுத்துக்கோங்க.
என்ன?
இப்படி கொடு. என்ன பண்ணுவாங்க? பார்த்து இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
புல்லாங்குழல் வாயில வச்சு ஊதுற மாதிரி வச்சுக்க.
Good good. கை கொடுங்க, கை கொடுங்க. Very good.
இங்கே வச்சுக்க. கை கை பிடிச்சிக்க அப்படி இங்க.
இப்போ நம்ம எங்கடா போகிறோம்? இல்லை கிருஷ்ணா, எங்கே போகிறோம் சொல்லு, நீ சொல்லு எங்கே போகிறோன்னு.
ஃபங்க்ஷன் போகிறோம்.
என்ன ஃபங்க்ஷன்?
Little Krishna function.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்றத கண்டினியூவாக பாருங்கள்.
இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தேனியில் வந்து ஒரு ஃபேமஸான ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். அங்கே வந்து கிருஷ்ணர் ராதை வேஷம் போட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதனால் அங்கே போய் அங்கே நிறையா குட்டீஸ் வந்து இதே மாதிரி கிருஷ்ணர் ராதை வேஷம் போட்டு வந்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த video வந்து இதோட அவ்வளோதான். இந்த video வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டாட்டா, பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
கணேசா பாரு.